தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இடி ரிப்போர்ட்டை லீக் செய்த அதிருப்தி போலீஸ். தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் மாபெரும் ஊழல் நடந்துள்ளதென அமைச்சர் நேருவுக்கு எதிராக அமலாக்கத்துறை அறிக்கை அளித்துள்ளது. முதலில் இது ஒரு ஆங்கில நாளிதழில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் டில்லியிலும் பெரிதாக எதிரொலித்துள்ளது. அமலாக்கத்துறை அறிக்கை எப்படி லீக் ஆனது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டுள்ளார். அமலாக்கத்துறையினரோ நாங்கள் வெளியிடவில்லை என கூறியுள்ளனர். அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு அனுப்பிய இந்த ரிப்போர்ட்டை தமிழக போலீசார் சிலர் லீக் செய்துள்ளனர் என அமித்ஷாவிடம் சொல்லப்பட்டதாம். தமிழக போலீஸ் அதிகாரிகள் சிலர் திமுகவுக்கு எதிராக உள்ளனர். திமுக சொல்லும் வேலைகளை சட்டத்துக்கு எதிராக இருந்தாலும் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதால் சில சீனியர்கள் அதிருப்தியில் உள்ளனர். அவர்களில் ஒருவர்தான் நேருவுக்கு எதிரான அமலாக்கத்துறை அறிக்கையை லீக் செய்துள்ளார் என்கின்றனர் டெல்லி அதிகாரிகள். விஜய் வரும் இடத்தில் தோண்டப்பட்ட பள்ளம், எதுவோ சரியில்லை, சிபிஐ சந்தேகம். தவெக தலைவரும் நடிகருமான விஜய் செப்டம்பரில் கரூரில் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் பலியாகினர். இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரிக்கும். அதை முன்னாள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அஜய் ரஸ்தோகி குழு கண்காணிக்கும். விசாரணையை ஒருங்கிணைக்க ஒரு சீனியர் அதிகாரியை தமிழக அரசு நியமிக்க வேண்டும் எனவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. சிபிஐ அதிகாரிகள் இப்போது சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து வருகின்றனர். விஜய் பிரச்சாரத்திற்கு வரும் முன் சம்பவ இடம் எப்படி இருந்தது, அவர் வந்தபோது எப்படி இருந்ததென போட்டோ மற்றும் வீடியோக்களை வைத்து அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளார்கள். ஏதோ தவறு நடந்துள்ளது, எதுவோ சரியில்லை, விஜய்க்கு எதிராக சதி நடந்துள்ளதா என அதிகாரிகள் சந்தேகப்படுகின்றனராம். குறிப்பாக விஜய் பிரச்சார வேன் வரும் இடத்தில் ஒரு பள்ளம் உள்ளது, அது வேண்டுமென்றே தோண்டப்பட்டுள்ளதாக தெரிகிறதென நீதிபதி அஜய் ரஸ்தோகி குழுவிடம் சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனராம். முழு விசாரணைக்கு பிறகே உண்மை நிலை தெரிய வரும் என்கின்றனர் அதிகாரிகள். இது தவிர இன்னொரு விஷயமும் சொல்லப்படுகிறது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு வந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் தமிழக அரசு சிபிஐக்கும் தமிழக அரசுக்கும் ஒருங்கிணைக்கும் அதிகாரியை இதுவரை நியமிக்கவில்லை. விரைவில் நியமிக்கும்படி தமிழக தலைமை செயலருக்கு நீதிபதி ரஸ்தோகி கடிதம் எழுதியுள்ளார். அடுத்த ஆண்டு ஏப்ரலில் தமிழக சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் கரூர் விவகாரத்தில் சிபிஐயின் இறுதிக்கட்ட அறிக்கை ஜனவரி அல்லது பிப்ரவரியில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது திமுகவுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது.
கட்சி கூட்டங்களுக்கு நிபந்தனையுடன் அனுமதி, ஸ்டாலின் தலைமையில் நடந்த கூட்டத்தில் முடிவு. அரசியல் தலைவர்களின் ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு நிபந்தனைகளுடன் அனுமதி அளிப்பது என முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கரூர் சம்பவம் குறித்து சட்டசபையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், கரூரில் நடந்தது போன்ற துயரம் இனி நடக்காமல் இருக்க வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும். அது இந்தியாவுக்கே வழிகாட்டும் வகையில் இருக்கும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. தலைமைச் செயலர் முருகானந்தம், உள்துறை செயலர் தீரஜ்குமார், பொறுப்பு டிஜிபி வெங்கடராமன் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோட் ஷோ, பொதுக்கூட்டங்களில் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. எவ்வளவு கூட்டம் வரும் என கணக்கிட்டு அதற்கேற்ற இடத்தில் கூட்டங்களை நடத்த வேண்டும். கூட்டத்திற்கு வருபவர்களுக்கு குடிநீர், உணவு, கழிப்பறை, அடிப்படை மருத்துவ வசதிகள், ஆம்புலன்ஸ் வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். குழந்தைகள், வயதானவர்கள் வருவதை தடுக்க வேண்டும். கூட்டத்திற்கு வருபவர்கள் எந்த வகையிலும் அத்துமீறாமல் இருப்பதையும் மற்றவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். காவல்துறை விதிக்கும் நிபந்தனைகளை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும். இதுபோன்ற நிபந்தனைகளுடன் ரோட் ஷோவுக்கு அனுமதி அளிப்பது என கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் விரைவில் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு பொதுமக்கள், பல்துறை நிபுணர்கள், டாக்டர்களின் கருத்துக்களை அறிந்து வழிகாட்டி நெறிமுறைகள் இறுதி செய்யப்படும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்தார்.
ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வைத்தவர் மோடி. ராணுவ தலைமை தளபதி வெளியிட்ட புது தகவல். மத்திய பிரதேசத்தின் ரேவா நகரில் உள்ள டிஆர்எஸ் கல்லூரி விழாவில் ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி பங்கேற்று பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது படைகளுக்கு பிரதமர் மோடி முழு சுதந்திரம் அளித்தார். இது வரலாற்றில் இதற்கு முன் நடந்தது இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் வெறும் இராணுவ வெற்றி மட்டுமல்ல, நாட்டின் இறையாண்மை, ஒருமைப்பாடு, அமைதியை மீண்டும் நிலைநாட்டுவதற்கான பணியாகவும் இருந்தது. இந்த இராணுவ நடவடிக்கைக்கு சிந்தூர் என பிரதமர் மோடிதான் பெயர் வைத்தார். சிந்தூர் என்பது நமது கலாச்சாரத்துடன் ஆழமான பிணைப்பு உள்ளது. ஒரு தாய், ஒரு சகோதரி அல்லது மகள் நெற்றியில் சிந்தூர் இடும்போது அவர்களுடைய செயல்கள் நாட்டின் எல்லைகளில் காவல் காக்கும் இராணுவ வீரர்களுக்கு பிரார்த்தனை செய்வதாக இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் போரின் போது தைரியம், நம்பிக்கை மற்றும் அமைதிதான் முப்படைகளையும் வழிநடத்தியது. முப்படைகளின் தலைவர்களும் நம்பிக்கையுடனும் அமைதியாகவும் இருந்தனர். அந்த அமைதி இந்தியர்கள் பாதுகாப்பானவர்களின் கரங்களில் இருக்கின்றனர் என்பதற்கான உறுதியை அளித்தது என இராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி கூறினார்.
லஞ்ச லாவண்யத்தில் திளைக்கும் திமுக அரசு, ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. மக்களின் வரிப்பணத்தில் முதல்வர் ஸ்டாலின் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறினார்.
பண்ணிக்கோ, எங்க மூஞ்சில கூட காரி துப்புங்க, எதை பத்தியும் நாங்க கவலைப்பட மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது காசு, பணம், மணி, துட்டு. என்ன வேணும் சொல்லுங்க? காசு, பணம், மணி, துட்டு, நாலு தான். இப்போ இளைஞர்கள் எதிர்காலம்.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட என்ஜினியர் படிச்சுட்டு நகராட்சி நிர்வாகத்துல அவங்க வேலைக்கு சேர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. எட்நூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு போயிருக்கு. இன்னைக்கு எட்நூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணி இன்னைக்கு செந்தில் பாலாஜி மாட்டினாரு. அதே பத்து ரூபாய் செந்தில் பாலாஜி, அந்த பத்து ரூபாய் செந்தில் பாலாஜி மாதிரி இப்போ கே என் நேரு இப்போ மாட்டின்னு இருக்காரு இப்போ. அதனால இடி வரும், இடி விசாரணை பண்ணோம், எல்லாம் நடக்க போகுது. அதனால வந்து இன்னைக்கு தேர்தல் வருதுன்றதுனால இன்னைக்கு மேல இருந்து கீழே வரல, தேர்தல் வர்றதுக்காக இல்ல, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இன்னைக்கு பார்த்தா உள்ளாட்சி பொறுப்புல இருக்கிற கவுன்சிலர்ல இருந்து, தலைவர்கள்ல இருந்து, மேயர்ல இருந்து, அதே போன்று எம்எல்ஏல இருந்து, அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து, அமைச்சர்ல இருந்து, அதே போன்று முழுமையா அமைச்சரவை அத்தனை பேருமே இன்னைக்கு வந்து கூசாம இன்னைக்கு வந்து லஞ்ச லாவணத்துல இன்றைக்கு வந்து இந்த அரசு திளைத்துள்ளது. அதுவும் வந்து கோட்டு ஷூட்டு, அதுக்கு வந்து பார்த்தா லட்சக்கணக்கில் செலவு பண்றது, இதெல்லாம் மக்களுடைய வரி பணம். அதெல்லாம் எப்படி வந்து இதெல்லாம் கொள்ளையடிக்கிறதுனால வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கையாது. அதனால அப்படி மக்களை பற்றி கவலைப்படாமல் மக்களை உதாசீனப்படுத்தி மக்களை வஞ்சித்து எங்கும் எதெல்லாம் லஞ்சம் என்ற அடிப்படையில வந்து இந்த லஞ்ச லாவணிய ஆட்சி. அப்பனுக்கு புள்ள தப்பாம போதிருக்காருன்னா அது ஸ்டாலின் தான். கருணாநிதிக்கு தப்பாம போகுது. ஊழலுக்காகவே கலைக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட் எதுனா டிஎம்கே தான். டிஎம்கே தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்டது. சர்க்காரியா கமிஷன் மாநில உரிமையை பத்தி இவர் பேசுறாரு. இவர் என்ன மாநில உரிமையை இவர் வந்து நிலைநாட்டினாரு? மாநில உரிமையெல்லாம் வித்துட்டு இவர் தான் அப்படியே வந்து மாநில உரிமையை காப்பாத்துறாரா, மாநில மக்களுடைய இதை காப்பாத்துறாரா, மாநில நலனை காப்பாத்துறாரா? ஒரு மண்ணும் கிடையாது. பூரா பார்த்தா அந்த சோசியல் மீடியாவையும் அந்த டிவிக்குள்ள வச்சு மக்களை ஏமாத்துற வேலையை தான் இன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு.
கோயில் மாடு கன்று திருட்டு, இந்து முன்னணி கண்டனம். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சேலத்தில் பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட காளை மாட்டையும் கன்றுக்குட்டியையும் ஒருவர் திருடி சென்றது அதிர்ச்சியளிக்கிறது. மாற்று மதத்தை சேர்ந்த அந்த நபர் காளை மற்றும் கன்றை வெட்டி கூறு போட்டு மாமிசமாக விற்றார். இவரை போன்றவர்களின் செயல்கள்தான் மத மோதலை உருவாக்குகின்றன. அந்த நபர் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்குள் அடிக்கடி சென்று காளை மாட்டுக்கு உணவளிப்பது போல் நோட்டமிட்டு திருடியுள்ளார். அவற்றை தானமாக கொடுத்தவர் பார்க்க சென்ற போதுதான் இந்த திருட்டு தெரிந்திருக்கிறது. அவர் போலீசில் புகாரளித்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததால் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆனால் திருடிய நபரை கண்டுபிடிக்கவில்லை. கோயிலுக்கு தானமாக வழங்கும் மாடுகள், மின் சாதனங்கள், பணம், நிலம், நகை என எவையாக இருந்தாலும் நாங்கள் பாதுகாக்கிறோம் என அறநிலையத்துறை மார்த்தட்டிக் கொள்கிறது.
ஆனால் மாடு தானமாக கொடுத்தவர் புகார் அளிக்கும் வரை அறநிலையத்துறை கண்டும் காணாமல் இருந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வங்கக்கடலில் இன்று உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு மியான்மர் கடலோர பகுதிகள் மற்றும் அதை ஒட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகலாம். இந்நிலையில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் ஏழாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மத்திய கிழக்கு வங்கக்கடல், அந்தமான் கடல் பகுதிகளுக்கு வரும் ஐந்தாம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று கூறியுள்ளது.